Tambaram அருகே மூன்றாவது மாடியிலிருந்து நாய்க்குட்டியை அடித்து கீழே தூக்கி வீசி கொலை செய்த வடமாநில தொழிலாளியின் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை. சென்னை தாம்பரம் அடுத்த சேலையூர் வேங்கைவாசல் சிவபூஷணம் நகர் 6வது தெருவில் 3 அடுக்கு கொண்ட கட்டிடம் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் அங்கு புதிதாக கட்டப்பட்டு வரும் 3 அடுக்கு மாடி கட்டிடத்தின் மொட்டை மாடி பகுதியில் 2 நாய்க்குட்டிகள் இருந்துள்ளன. அப்போது கட்டிட பணிக்கு இருந்த கட்டிட தொழிலாளியை பார்த்து அந்த 2 நாய்களும் குரைத்துள்ளது. இதனால் ஆத்திரத்துடன் கட்டிட தொழிலாளி இரும்பு கம்பியால் 2 நாய்களையும் சரமாரியாக தாக்கி 3வது மாடியிலிருந்து தூக்கி கீழே போட்டுள்ளார். அப்போது அந்த 2 நாய்க்குட்டிகளும் பரிதாபமாக உயிரிழந்தது. இதனை அந்த புதிய கட்டிடம் அருகே உள்ள வீடுகளில் இருந்தவர்கள் செல்போன் மூலமாக வீடியோவாக பதிவு செய்து சமூக வலைதளத்தில் பதிவு செய்துள்ளனர். இதனை பார்த்த விலங்கு பாதுகாப்பு செயல்பாட்டாளர் விக்னேஷ் என்பவர் சம்பவ இடத்திற்கு சென்று சேலையூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற சேலையூர் போலீசார் வீடியோ காட்சிகளின் ஆதாரத்தை வைத்து தீவிர விசாரணை மேற்கொண்டனர். நாய்க்குட்டியை கொடூரமாக தாக்கிய வடமாநில கட்டிடத் தொழிலாளியான ராம் ஜூல்பிகர் மீது BNS 325 என்ற பிரிவின் கீழ் நாய்களை துன்புறுத்தி தாக்குதல் என வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
என்னது? கூடெல்லாம் நானே சரி பண்ணிக்கிறேன் கண்ணு பேசியிருக்கோம்.
அம்மா அம்மா, மேல இருந்து கீழே தூக்கி போட்டு.
அங்க பாரு, தூக்கி போட்டான்.
ஐயோ.
என்னது? கூடெல்லாம் நானே சரி பண்ணிக்கிறேன் கண்ணு பேசி.
ஐயோ, எடுக்கலையா அவங்க? ம்ஹும். எடுக்கல.
பிடிச்சிட்டான் பையில அப்படின்னு போட்ட இடம்.
ம், எல்லாமே எடுத்துட்டு தான்.
அங்கே பாரு, அழுத்துறான் பாரு. வச்சு வச்சு அங்கே பாரு, தூக்கி போட்டான்.
ஐயோ.
கேஸ் கொடுத்து நம்மளாம் உள்ளே கொண்டு போய் உட்கார வைக்கணும்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.